ஓம் குருபடி சரணம் திருபடி சரணம் சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உன்னை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள பெல்பட்டன் அழுத்தி வாருங்கள் வீடியோக்குள் போகலாம் ஓம் சுக்கரவான் திருவடிகள் பற்றி கருணையுடன் எங்களுக்கு நல்லா ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்போம் நல்ல என்ன தொழில் நாங்கள் பார்ப்போம் நினைப்போருக்கிறோம் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியமானார் அருள் பிரிவாய் ஓம் சுக்கரபகவான் திருவழியில் போற்றி போற்றி இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை தேய்பிரை துவாதசி திதி இரவு இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு துரியோதசி திதியாகும் விசாக நட்சத்திரம் இரவு எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு அனுச நட்சத்திரம் ஆகும் திருதியை நாமயோகம் இரவு ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு சோழன் ஆகும் கௌரவ கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம் நேத்திரம் ஜீரோ ஜீவன் அறை உள்ள நாள் விவாக சக்கரம் வடகிழக்கு வாரசோலை மேற்கு யோகினி வாழ்வு மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம் திருவாதிரை சுவாதி சதீவம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும் இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும் மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்